ஏற்கனவே ஆர்சி சக்தி இயக்கி நடித்த படம் என்பது ஒரு பக்கமாக இருந்தால் அந்த டைட்டிலை மட்டும் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் என்னங்க கதை என்னங்க, அதாவது ஒரு வெள்ளூரில் ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன், ஒரு இளைஞனை அந்த சிவகங்கை கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்தணும். அது யார் யார் சூட்டபுள்னா சூட்டபுள் அனுப்பினாலும் கூட அவருக்கு இன்னொரு பிரச்சனைக்காக வேண்டி என்ன பண்ணுறார், விக்ரம் பிரபு இருக்கிறார் பாருங்க, நம்மளுடைய பிரபுடைய புள்ள, இளைய தளபதி பிரபுவோட புள்ள, சிவாஜி கணேசனுடைய பேரன். அவர் உங்களுக்கு தெரியுமே, அவர் வந்து நான் எடுத்துக்கொள்கிறேன். அவரோட ஒய்ஃபும் ஒரு காவல்துறையில் ஒரு ஏஆர் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, எப்போதும் இந்த அக்கப்போர் அடையாளம் அவங்க அழைச்சிட்டு போகிறது, செக்யூரிட்டி கொடுப்பது. அவரை அழைத்து கொண்டு செல்கிறார். எங்கே அந்த சிவகங்கை அழைச்சிட்டு போகிறார். அங்கே அழைச்சி கொண்டு போகும்போது இந்த பையன் வந்து அழைச்சிட்டு போகிற பையன் வந்து ஒரு இஸ்லாமியர். இவங்க காவல்துறையை பற்றி கழுவி கழுவி ஊற்றுறதுனா உலகத்தில் இதை விட கழுவி ஊற்ற முடியாது. ஓசியில் என்ன கிடைக்குதோ ஓடி போய் பண்ணுறது, டியூட்டியில் தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெளிவாக இயக்குனர் சுரேஷ் ராஜ்குமார் வந்து மிக தெளிவாக கொடுத்துருக்கிறார். இதை விட ஹைலைட் என்னென்னா, கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகிறப்போ அவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கொண்டு போய் சேர்த்தாங்களா, சேர்த்ததுக்கு அப்புறம் அவர்கள் கூட இவர் எப்படி இன்வால்வ் ஆகுங்கிறதா கதை. இதில் என்னாச்சுன்னா, அந்த இஸ்லாமிய சிறுவனாக, அந்த இளைஞனாக நடிக்கக்கூடிய அந்த தயாரிப்பாளருடைய பிள்ளையாக இருந்தாலும் அழகாக செய்திருக்கிறார். அந்த அரைகுறை தாடி அதில் வச்சு செய்திருக்கிறார். போகும்பொழுது ஒரு காதல் கதையை சொல்கிறார். அந்த ஊரில் நான் வந்து யாருன்னா அந்த பொண்ணை ஏன் 5 வருஷமாக உட்காந்துருக்கிறாருன்னா, அந்த பொண்ணோட அப்பாவே கொலை பண்ணிட்டு தான் கேஸு. அனாதைகள், வாய்ப்பு வசதி, என்னதான் சுதந்திர நாடு எல்லாம் தான் ஈக்குவலிட்டி அப்படின்னா கூட இந்த யார் யார் வந்து சட்டத்தில் ஜெயிக்கிற ஓட்டையை பயன்படுத்தி ஜெயித்து கொண்டிருக்கா, ஏழைப்பாலை மாட்டிக்கிட்டு கிடக்கான். இந்த திரைப்படத்தில் ஒரு அற்புதமாக கொடுக்குறான். 5 வருடங்களாக அப்பீராக்குறது, வர்றது, போகிறது, வர்றது. அந்த 5 வருடங்களும் அந்த பொண்ணு வந்து இவரை ஜெயிலில் பார்க்கறது, ஜெயிலில் அழைச்சிட்டு போகிற பார்க்கறது, அடுத்த வாய்து என்னென்னு இன்ஃபர்மேஷன், அப்போ செல்ஃபோன் இன்ஃபோன் கடையில் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, வர்றது, இப்படியே போயிட்டுருக்கு. ஒரு நல்ல ஒரு காதலை வந்து எப்படியெல்லாம் பாரதி ராஜா வந்து காட்டிலையும் மாட்டிலையும் பண்ணால் கூட வந்து இந்த செய்தியை வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார். அந்த விக்ரம் பிரபு அளவெடுத்த அனாவாசம் ஹீரோ, ஒரு 15 பேர் அடிக்கிறது, 20 பேரை தட்டுறது அப்படின்னு சொல்லாமல் இவங்க போய் அழைச்சிட்டு போகிற ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி அடிச்சு விட்டு பக்கத்தில் போய் போகிறப்போ பஸ் எடுத்துடுறாங்க. கைதி அழைச்சிட்டு போகிறப்போ கை விலங்கு அழைச்சிட்டு போனால் கையை அழைச்சி விட்டு பாத்ரூம் போயிட்டு வரான்னா அந்த கைதி எப்படி ஹேண்டில் பண்ணுகிறார்கள் காவல்துறையினர், மனிதாபிமானம் இல்லாமல் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக வாங்கி கட்டுறது ஒரு அழகாக. அந்த பையன் வந்து திரும்பி பார்த்தாக்கா என்ன ஆனார்ங்கிறது இன்னொரு, நம்ம அந்த ஸ்பாய்லர் ஆகிடக்கூடாது, நிறைய பேர் பார்க்காம இருக்கிறீங்க, பார்த்துக்கலாம். அங்கே வந்து பார்த்தாக்கா நம்ம மூணாறு ரமேஷ் வந்து இந்த வில்லனுக்கு அசிஸ்டண்ட்டு அடியாள கடியாள இருந்தார் பாருங்க, அவரு வேறு லெவலில் பண்ணுறார். அவரு ஒரு அந்த இடத்துல சொல்லி ஆகணும். அப்போ சொல்ல, என்ன அதை ஏன் கைவிலங்கு போட்டு போனேன், அதில் துப்பாக்கி இந்த காடு போகிறப்போ வந்து துப்பாக்கியில் குண்டு போடக்கூடாது என்பது சட்டம். ராஜீவ்காந்தி வந்து இதில் இருந்தார்ல, ராஜீவ்காந்தி இலங்கைக்கு போனப்போ கூட அந்த கட்டையால் தான் அடித்தானதை துப்பாக்கியில் சுடவில்லை. ஏனென்றால் அந்த பாதுகாப்புக்கு ஏன்னா உணர்ச்சிவசப்பட்டு செய்யக்கூடாது. அந்த இடத்துல சொல்கிறார். சொல்கிறப்ப ஏன் துப்பாக்கியில் கன்று லோட் பண்ணிட்டு போகக்கூடாதே, எப்படியா போனீங்கன்னு கேட்டால் அது சொல்கிறார், சார் அவன் வந்து பாய் இஸ்லாமிய ஆள், அதனால நாங்கள் வச்சிருக்கோம். அறிவு இருக்கா உனக்கு? இஸ்லாமியன்னா அவ்வளோ கேவலமாக போச்சு, எப்போ பார்த்தாலும் இஸ்லாமியர் மேலே அது இதுன்னு சொல்லிட்டு. இலங்கை பிரபாகரனுக்கு தோளோடு தோள் கொடுத்தவர் அந்த ஒரு இஸ்லாமிய இளைஞர் தான். நாங்கள் மனிதர்கள், அது மட்டுமல்ல தமிழர்கள், இந்தியர்கள். அது கொடுக்குறாரு பாருங்க, செருப்பு, விளக்கமாத்து, அப்புறம் அடுத்தாப்புல சாணி, இன்னும் கெட்ட வார்த்தைலாம் சொல்ல முடியல, எல்லாத்தையும் தூக்கி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் பாய் பாய்னு அடித்து கொடுக்குற மாதிரி வந்து அடித்து பின்னிட்டு ஒரே ஒரு காட்சியில் வந்தாலும் பின்னி படல் எடுக்கிறதுன்னு சத்யராஜ் மட்டும் தான் பண்ணல, எல்லாமே பண்ணலாம். ஏ ரமேஷே, அந்த செய்யாறு மூணாறு ரமேஷே, பட்டை கிளப்புறியா, கை கொடுக்கலாமா, பார்த்துக்குவோம், பட்டை கிளப்புறோம் ஒன்று. ரெண்டாவது, அது காதலியாக வரக்கூடிய பெண்ணு அவங்க அப்பாவை தான் என்னென்ன அவங்க இந்த வேறு பிரச்சனை, not by இந்த லவ் பிரச்சனைக்கால, அது ஒரு பையனுடைய அம்மாவை, ஒரு விதவை அம்மாவை போய் அடிக்கிறது யாரால பொறுத்த முடியும்? தள்ளி ஒரு ஆள் செத்து போயிறார், கீழே கல்லில் அடிப்படை செத்து அவர் ஆக்ரோஷமாக மோதுகிறார். என்னதான் பண்ண முடியும், மனிதன் தானே, பாயினா கோவம் வரக்கூடாதா? இதை செய்திருக்கிறார் வெற்றிமாறனுடைய உதவியாளர். இவர் வெற்றிமாறனை விஞ்சி விட்டார்னு சொல்வதை விட, பேரலாக வந்துட்டார்னு சொல்வதை விட, வெற்றிமாறனின் சிஷியர் என்பதை அவர் வெளிப்படையாகவும் சொன்னார், படத்திலையும் பார்த்தோம். இது அண்மையில் வந்து நெருக்கமாக, இதயத்தின் நெருக்கமாக உள்ள திரைப்படங்களில் இது ஒரு முக்கியமான படம். எல்லாரும் பார்க்கலாம், குடும்பத்தோட காதல்காரர் பார்க்கலாம், சமய நல்லிணக்கத்தை பார்க்கலாம், அரசியலை பார்க்கலாம். அதை நம்ம விக்ரம் பிரபு வந்து ஒரு அளவெடுத்து தைச்ச சட்டம் மாதிரி அந்த கேரக்டரை எப்படி பண்ணுகிறார், அதை வந்து பண்ணும்பொழுது அந்த கம்பீரம் ஓவெல்லாம் பண்ணாமல் எப்படி செய்கிறார். அது ஒரு எந்த இடத்துல அடுத்த பிரேமுக்கும் ஒரு காட்சியிலேயே ஒரு பிரேமுக்கு அடுத்த பிரேமுக்கு வந்து சஸ்பென்ஸ் இருந்தால் தான் படம் போகும். இதில் வந்து அழகாக ஒரு ஒரு ஃப்ரேமுக்கும் ஒரு ஒரு காட்சிக்கும் படம் முழுமையும் சஸ்பென்ஸை அப்படி பின்னு போட்டு அந்த செரேட்டடும்பாங்க, அதாவது அந்த அறம் இருக்குல்ல, அறக்கிறது இருக்குல்ல, அது மாதிரி ஏறி இறங்கி இருக்கக்கூடிய கதையில் மிக முக்கியமானது. ஒரு நல்ல திரைக்கதைக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. பாருங்கள்.